ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் red velvet brownie ரெசிபியும் அது கூட இந்த brownie யை வந்து எப்படி பேக் பண்ணலாம், எப்படி வந்து சேஃபாக கொரியர் பண்ணலாம், நான் வந்து கொரியருக்கு வந்து எந்த மாதிரியெல்லாம் இந்த brownie வந்து பேக் பண்ணுறேன், என்ன மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன், ப்ரைஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன், ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருக்கீங்கன்னா ஸோ இதில் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரெசிபியை வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி red velvet brownie க்கு வந்து நான் ஒயிட் சாக்லேட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சாக்லேட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மில்க் சாக்லேட் கூட எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஒயிட் சாக்லேட் கூட பட்டர், அது கூட வந்து ஆயில், இது மூணுமே சேர்த்து டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுக்க போகிறேன். சாக்லேட் வந்து 115 கிராம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பட்டர் வந்து 38 கிராம், ஆயில் வந்து 30 ml அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது மூணுமே சேர்த்து நல்லா டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒயிட் சாக்லேட்டை பொறுத்த வரைக்கும் மெல்ட் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஹீட்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து மெல்ட் பண்ணி எடுங்க. டார்க் சாக்லேட், மில்க் சாக்லேட்டில் கொஞ்சம் சீக்கிரமாகவே மெல்ட் ஆகி கிடச்சிரும். பட் ஒயிட் சாக்லேட் வந்து மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து மெல்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் 1.5 முட்டை சேர்க்க போகிறேன். இன்றைக்கி வந்து நான் செய்கிற brownie அளவுக்கு வந்து 1.5 முட்டை போதும். ஸோ 1.5 முட்டை வந்து எப்படி அளந்து எடுக்கணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு முட்டையை வந்து முழுசாக சேர்த்துட்டு இன்னொரு முட்டையை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுதான் வந்து 1.5 முட்டை அளவு. ஸோ இன்றைக்கி செய்யக்கூடிய brownie யோட வெயிட் வந்து ஒரு 400 கிராமுக்கு மேலேயே நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 1.5 முட்டையே போதும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த எக்கோடையே நீங்கள் சேர்த்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாதி அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. ஸோ மீதி வந்து நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த முட்டையை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு பீட்டரோ இல்லை ஒரு விஸ்கு அந்த மாதிரி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃபோர்க் இருக்குல்லையா, நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை வந்து ஸ்பூனோ வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி விஸ்க் வச்சு தான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒயிட் சுகர், அதாவது வெள்ளை சர்க்கரையை வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். நீங்கள் பவுடர் பண்ணிங்கனாலும் அது வந்து ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த முட்டையோட சர்க்கரை வந்து நல்லா கலந்து வரணும். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் தான் நமக்கு வந்து அந்த brownie வந்து நல்ல ஒரு க்ரிங்கிள் டாப்போட கிடைக்கும். ஸோ அதனால் சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க.
கையில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும், கரகரப்பாக இருக்கக்கூடாது. ஸோ அதுதான். இப்போ வந்து அந்த ஒயிட் சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சாக்லேட் வந்து ரொம்ப நேரம் ஆகும் அந்த மாதிரி மெல்ட் ஆகி வரத்துக்கே. ஸோ கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாகவே இருக்குது. அதனால் அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்பேச்சுலா வச்சு உடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒயிட் சாக்லேட் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கெட்டி பதம் மாதிரி வரும். ஸோ இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து மைதா, கொக்கோ பவுடர், அது கூட வந்து நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ வந்து மைதாவும் கொக்கோ பவுடரும் வந்து சேர்க்கும்போது ஒரு 2 முறை மட்டும் அதை நல்லா வந்து சலிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொக்கோ பவுடரில் வந்து சின்ன சின்ன கட்டி மாதிரி இருக்கும், மைதாவிலையும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை நம்ம அப்படியே சேர்க்கும்போது அது அங்கங்கே அங்கங்கே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தங்கிடும். அதனால் வந்து அது நல்லா இருக்காது பேக்காகி வரும்போது. அதனால் நல்லா வந்து அதை சலிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த முட்டை கலவையோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரெட் வெல்வெட் ப்ரௌனிக்கு வந்து நம்ம வந்து கலர் கொடுக்கணும் அப்படின்னா ரெட் கலர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கலர்லாம் எது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கலர் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து ரெட் கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ அப்போ தான் வந்து அந்த ரெட் வெல்வெட் brownie அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெட் கலர் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நம்ம வந்து கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த கலர் தான். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலர் வந்து கண்டிப்பாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா கேசரி பவுடர், அதை லைட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னுமே வந்து எனக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற பீட்ரூட்லேருந்து நம்ம வந்து கலர் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஜூஸை வந்து நீங்கள் நல்லா வந்து வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஜூஸை அது நமக்கு வந்து கெட்டியான ஒரு கலர் மாதிரி கிடைக்கும். ஸோ அந்த கலரை கூட நீங்கள் ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் brownie செய்யும்போது ஸோ அந்த பீட்ரூட்லேருந்து தான் கலர் எடுத்து யூஸ் பண்ணேன். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல கலர் வந்துருந்துச்சு. அதோடைய பீட்ரூட்டோட எந்த ஒரு ஸ்மெல்லோ டேஸ்ட்டோ அதுலேருந்து தெரியவே இல்லை. கண்டிப்பாகவே அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த டின்னோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் 8 இன்ச்சு வந்து டின் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் ஆஃப் கேஜுக்கு. நீங்கள் ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஆஃப் கேஜ் brownie ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப் கேஜுக்கு மேலே உள்ள டின் சைஸ் யூஸ் பண்ணுங்கள்.
இப்போ வந்து ஒரு 1 kg use பண்ணுறீங்க அப்படின்னா 1 kgக்கு மேலே உள்ள டின் சைஸ் வந்து யூஸ் பண்ணணும். நான் இன்றைக்கி வந்து 8 இன்ச் டின் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். brownie இன்னொன்று சொல்லிக்கிறேன், brownie வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு 1 hour வந்து அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஃபேனுக்கு அடியிலலாம் வைக்கக்கூடாது. சும்மா ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு மணி நேரம் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து பீஸ் போட்டால் உங்களுக்கு வந்து நல்லா உடையாமல் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நல்லா கூல்டவுன் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் போடுங்க. நான் இன்றைக்குமே ஒரு ஆர்டருக்காக தான் இந்த brownie வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி வந்து பேக் பண்ணுறேன், எப்படி வந்து கொரியருக்காக வந்து சென்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ ஒவ்வொரு பீஸுமே வந்து நமக்கு வந்து என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மெஷர் பண்ணி சைஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒவ்வொரு பீஸும் இந்த அளவுக்கு வந்து சைஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து பெரிய சைஸாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சுட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சமே சூடு இருந்தாலும் அது நல்லாவே ஆறி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேக் பண்ண ஆரம்பிங்க. சூட்டோடு நீங்கள் வந்து பேக் பண்ணாலுமே அது உங்களுக்கு வந்து சரியாக வராது. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்ல சாஃப்டாக மேலே நல்ல க்ரிங்கிள் டாப்போட நம்ம அந்த ரெட் கலர் சேர்த்துருக்கோம் இல்லையா, சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடச்சிது இந்த ரெட் வெல்வெட் brownie. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து brownie வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கிளிங் ரேப் யூஸ் பண்ணி தான் வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கிளிங் ரேப் வந்து யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருந்துச்சு. அதை கட் பண்ணி ஒவ்வொன்றுமே அதை வந்து நம்ம வந்து ரேப் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே அது ப்ரௌனியோடு வந்து வேறு ஒட்டிக்குது. ஸோ அவங்களுக்குமே வந்து அதை ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த ஒவ்வொரு பீஸுக்குமே தனியாக இந்த மாதிரி கவர் வந்து நான் வந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா brownie வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நமக்கு வந்து அது உடையாமையும் கொஞ்சம் சேஃபாக வந்து கொரியர் வந்து சென்ட் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து ஒவ்வொரு பேக்கெட்டுமே வந்து இந்த மாதிரி தான் நான் சென்ட் பண்ணுறேன். ஒரு பீஸ் brownie வந்து ஒரு பேக்கெட்டில் போட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லா ப்ரௌனியுமே வந்து நான் பேக் பண்ணி அனுப்புகிறேன். ஸோ இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கவர் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இப்போ பாருங்கன்னா மேலே அந்த ஒரு மாதிரி ஸ்டிக் மாதிரி ஒரு இது இருக்கும், அதை எடுத்துட்டிங்க அப்படின்னா அழகாக இந்த கவர் வந்து நம்ம வந்து அப்படியே ஒட்டிடலாம், ஒட்டிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பாக்ஸில் வந்து அப்படியே வச்சு நீங்கள் வந்து மேலே வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணி கொரியர் வந்து பண்ணிடலாம். ஸோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த எல்லோ கலர் ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்லேருந்தே. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபா. இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம கொரியர் வந்து லாங்காலாம் அனுப்புகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து சேஃபாக போகணும் இல்லையா. ஸோ அதுக்காக வந்து இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இப்போ ஒரு ஹாஃப் கேஜி இல்லை 1 kg ப்ரௌனியெல்லாம் நீங்கள் செய்யணும், ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து பற்ற மாட்டேங்குது. ஹாஃப் கேஜிக்கே வந்து ஒரு சில நேரத்தில் வந்து பத்தாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்குறவங்களுக்கு இந்த பாக்ஸும், ஆஃப் கேஜ் 1 கேஜ் கேட்குறவங்களுக்கு இந்த பிவிசியில் வந்து 1000 ml box இருக்கும். ஸோ அந்த பாக்ஸ் வந்து நான் வந்து கொரியருக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த பாக்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் வந்து 12 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் வந்து போட்டுட்டு மேலே வந்து சும்மா ஒரு thank you sticker மாதிரி ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். நான் இன்னும் ஸ்டிக்கர் வந்து எதுவுமே ரெடி பண்ணலை. இனிமேல் தான் வந்து நம்மளோட நேம் எல்லாம் போட்டு ஸ்டிக்கர் ரெடி பண்ணணும். ஸோ அது வரைக்கும் கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி thank you sticker வச்சு தான் நான் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த குக்கீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதுவுமே வந்து ஒருத்தங்களுக்காக. ஸோ இப்போ வீட்டில் இருந்துச்சு, பிள்ளைங்களுக்காகவும் எக்ஸ்ட்ரா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஓகே, இந்த கஸ்டமருக்கு கொஞ்சம் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக 2 குக்கீஸ் வைக்கலாமே அப்படின்னு கவருக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் யோசனை வந்துச்சு. ஸோ எடுத்து 2 குக்கீஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். இந்த குக்கீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸில் செஞ்சது தான். ஓட்ஸ், கோதுமை மாவு, கீ, நாட்டு சக்கரை சேர்த்து செஞ்சது. ஸோ உங்களுக்கும் இது போல் ஹெல்த்தியான குக்கீஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட வந்து நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு 1 மந்த் வரைக்கும் நல்லா ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக இந்த குக்கீஸ் வந்து வேணும் அப்படின்னா நம்ம நம்பர் கொடுத்துருக்கலாம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ குக்கீஸுமே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து டெலிவரி வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த கஸ்டமருக்கு ரெண்டே ரெண்டு குக்கீஸ் வச்சுட்டு அது மேலே இந்த brownie யும் வச்சு நான் பேக் பண்ணி சென்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொரியருக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரேப், அதாவது இந்த பப்புள்ஸ் ரேப் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பப்புள்ஸ் ரேப்பும் நான் போட்டு அது மேலேயே வந்து 2 லப்பர் பேண்டும் போட்டு லைட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கவரில் வச்சு அனுப்புவேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம கொரியர்லாம் அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த பாக்ஸை வந்து ஒரு சில நேரத்தில் வேகமாக தூக்கி போட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி போடும்போது நம்ம பாக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து அந்த பபுள் ரேப் போட்டு அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வந்து வைப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நீங்கள் வந்து பட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பட்டர் வந்து ஒரு 1 kg வந்து 600 ருபீஸ் வருது. நீங்கள் பட்டர் இப்போ நீங்கள் வந்து அந்த ரெசிபிக்கு அந்த brownie க்கு வந்து எவ்வளோ பட்டர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பட்டர் டிவைட் வந்து 1000. இப்போ வந்து ஒரு கிலோ வந்து பட்டர் 600 ரூவா இன்ட்டு நான் வந்து ஒரு 50 கிராம் brownie க்கு யூஸ் பண்ணுறேன்னா 50 பை வந்து 1000 டிவைட் பண்ணோன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அதுதான் அந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம செலவு பண்ணுறது. அந்த பட்டர் வந்து நம்ம இவ்வளோ தான் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதோட ரேட் அது. இப்போ வந்து சாக்லேட் வந்து பார்த்திங்கன்னா 1 kg வந்து ஒரு 600 ருபீஸ் அப்படின்னா சாக்லேட் இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோ சாக்லேட் வந்து யூஸ் பண்ணுறோமோ அந்த சாக்லேட்டை வந்து 1000ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இது போல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று எவ்வளோ நம்ம குவான்டிட்டி, ஒவ்வொரு கேஜோட ரேட் எவ்வளோ, நம்ம எவ்வளோ குவான்டிட்டி யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை வந்து எவ்வளோ கிராம் இன்ட்டு 1000ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்ட் தான் வந்து கூடிய செலவு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நமக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அதுக்கப்புறம் நம்ம வந்து பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பாக்ஸோட ரேட்டு, அதுக்கப்புறம் நம்ம பேக்கிங்க்கு கவர் யூஸ் பண்ணுறோம், ஸ்டிக்கர் யூஸ் பண்ணுறோம், பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதோட ரேட்டு, நமக்கான ஒரு மார்ஜின், அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து கேஸ் யூஸ் பண்ணுறோம், அவன் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. டோட்டலாக இது எல்லாமே போட்டு இப்போ வந்து நமக்கு ஒரு 200 ரூபா செலவாகுது அப்படின்னா இது வந்து நம்ம அந்த ப்ரௌனிக்காக செய்கிற செலவு. அதுக்கு மேலே உங்களுக்கு மார்ஜின் எவ்வளோ வேணுமோ அதை வச்சு நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட ப்ராஃபிட். மொத்தம் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஹாஃப் கேஜ் ப்ரௌனிக்கு வந்து ஒரு 200 ருபீஸ் செலவாயிருக்கு அப்படின்னா அந்த 200 இன்ட்டு 2ஆல் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 400 ருபீஸ் கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா வந்து 200 வந்து மார்ஜின் வச்சு நீங்கள் வந்து 400க்கு ஆஃப் கேஜ் வந்து சேல் பண்ணலாம். இப்போ வந்து ப்ரௌனியே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜ் வந்து 550 600 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ராஃபிட் வச்சா அந்த ஏரியாவில் சேல் ஆகும்னு பார்த்து நீங்கள் வந்து எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மார்ஜின் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். ஸோ இது வந்து ப்ரௌன் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லியிருக்கேன். இது ப்ரௌனிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து என்ன கேக் செஞ்சாலும் சரி இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.